குடியுரிமை திருத்த சட்டம் கொண்டு வந்த போது இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் பாதிக்கப்பட்டமா? இல்லையே. முத்தலாக் சட்டத்தை கொண்டு வரும்போது இஸ்லாமியர்கள் பாதிக்கப்பட்டமா? இல்லையே. வக்பு திருத்த சட்டத்தினால் இஸ்லாமியர்களுக்கு எந்தவித பாதிப்பும் இல்லை, இல்லை, இல்லை. அப்ப ஏன் நாடு முழுவதும் போராட்டம்? பாஜக சார்பாக செங்கை சர்புதீன் இஸ்லாமிய சமுதாய மக்களுக்கு ஒரே ஒரு கேள்வினை முன்வைக்கின்றேன். இஸ்லாமிய சமுதாய மக்களே, பாரத பிரதமர் அவர்கள் இஸ்லாமியர்களுக்கு சாதகமாக கொண்டு வருகின்ற அனைத்து சட்டமும் இஸ்லாமியர்களுக்கு எதிரான சட்டம் என்று சொல்லி தமிழகத்தில் இருக்கக்கூடிய பிரிவினவாதிகளாக இருக்கக்கூடிய இஸ்லாமிய இயக்க தலைவர்கள் இஸ்லாமிய சமுதாய மக்களை மிரட்டி அரசியல் ஆதாயம் தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை நம்பி இஸ்லாமிய சமுதாய மக்கள் வீதிக்கு செல்ல வேண்டாம் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.